Hi friends, this is RB Friends Vlog. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். masala puri சாப்பிடணும்னு ஒரே டெம்ட்டாக இருந்துச்சு. அதனால் காலையிலேயே சுண்டலை ஊற வச்சுட்டு போயிட்டேன். வந்தோடனே தான் செஞ்சேன். இது ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எப்படி செய்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஊற வச்ச பட்டாணியை போட்டுட்டு அதில் 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு, அது கரெக்டாக ரொம்ப அளவுக்கு தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடி விசிலை போட்டு 5 விசிலு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிடுங்க. அப்புறம் ஒரு மிக்சியில் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 3 பல்லு பூண்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார இந்த பூரியை சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, கடையில் வாங்கின பேக்கெட் தான் இது, வீட்டிலலாம் செய்ய எனக்கு டைம் இல்லை. ஸோ அந்த பூரியையும் பொரிச்சு வச்சாச்சு. மசாலா தாளிக்க ஒரு கடாயில் கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு தூள் போட்டு பொரிஞ்சோன்னே இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிண்டி விடணும். அது நல்லா வதங்கி இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே அதில் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டிடணும். அதுக்குள்ளர இங்கே குக்கரில் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இப்போது தண்ணியை நல்லா ஃபுல்லாக இருத்துருங்க அந்த மசாலாவில், அது கொதிக்கட்டும். இப்போது ஒரு மத்து வச்சு இந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். ரொம்ப மைய கடையக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் சுண்டல் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபுல்லாக கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லியையும் தூவி லைட்டாக ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுண்டல் ரெடி. என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் அவங்களுக்காக நான் டிஃபன் பாக்ஸில் போட்டிருக்கேன். கொஞ்சம் பூரி, அதுக்கப்புறம் சுண்டல், அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், ஓமப்படி, கொத்தமல்லி போட்டு மூடி கொண்டு போய் கொடுத்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பாப்பா டியூஷன் விட்டு வந்துட்டா, ஸோ அவளுக்கும் போட்டு கொடுத்துடலான்னு ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.